42 ஆண்டுகளாக பேசி பேசி உடல் நலிந்ததை தவிர வேறு எதையும் கண்டவன் இல்லை நான். விவேகானந்தர் சொல்வார், எத்தனை வேதங்களை படி, எத்தனை வாதங்களை வை, மரணம் என்ற ஒன்று இருக்கிற வரையில் அந்த மரணம் குறித்து உன் இதயம் ஓங்கி அழுகிற ஒலி வெளியே கேட்கிற வரையில் இறைவன் என்ற ஒருவன் இருப்பதை நீ ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று. இங்கே கண்ணதாசன் அதைத்தான் சொல்கிறான். சந்திர மண்டலம் தெளிந்த ஞானம் சாவை தடுக்க சக்தி இல்லாததேன். நண்பர்களே, எனக்கு கண்ணதாசனில் பிடித்த பகுதியே என்ன தெரியுமா? அவன் அழுத இடங்கள் தான். அவனை இந்த உலகம் அழச் செய்தது, அவன் இருதயத்தை ரணப்படுத்தியது. ரணக்கோலம் முழுவதையும் அவன் எழுத்தில் கொண்டு வந்து கொட்டினானே, அவை அனைத்தும் சாகாவரம் பெற்ற தமிழ் இலக்கிய வரிகளாகவே வாழும். உணர்ச்சி தான் மிக முக்கியம். லிரிக் என்று சொல்லுவார்கள். பைரனும் கீட்ஸும் ஷெல்லியும் மேலை நாட்டு இலக்கியங்களில் கொண்டு வந்து சேர்த்த அந்த லிரிக் தமிழில் அதற்கான முழு வடிவத்தை தந்தவன் பாரதி. நண்பர்களே, தன் உணர்ச்சி பாடல்கள் தான் மிக முக்கியமானவை. தன்னுணர்ச்சி பாடல்கள் ஏன் வேகமாக மக்களிடம் சென்று சேருகிற ஆற்றலை பெற்றிருக்கிறது என்றால், என்னுடைய உணர்ச்சி என்பதாக இருந்தால் அது வெற்றி பெறாது. நான் அடைந்த உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற பொழுது அதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உணர்ச்சியாகவும் அது இருக்கிற போதுதான் அது வெற்றி பெறும். கண்ணதாசனுடைய எந்த சினிமா பாட்டை நீங்கள் எடுத்தாலும் அந்த பாட்டில் அவனவன் சொந்த முகம் தெரியும். அவன் காதலில் தோல்வியுற்று கலங்கி அழுதால் அழுபவன் அவன் அல்ல, தோற்றவனெல்லாம் அதை கேட்டு அழுது கொண்டிருப்பான். எனவே ஒவ்வொரு பாட்டிலும் கண்ணதாசனை காணவில்லை, அவனவன் தன்னை கண்டதனாலேதான் கண்ணதாசனுக்கு இப்படி ஒரு இடம் இலக்கிய உலகத்தில் மட்டுமல்ல திரைப்பட உலகத்தில் சேர்ந்தது. அந்த கண்ணதாசன் தன்னுணர்ச்சி பாடல்களை தந்ததிலேதான் அற்புதமான இடத்தை பெற்றவன். நான் கண்ணதாசனை பற்றி பேசினால் என்னை இழப்பேன், மணிக்கணக்கில் பேசுவேன். இப்பொழுது அதற்கான நேரம் இல்லை. நான் மிக குறைவாக சில இடங்களை மட்டும் உங்களுக்கு தொட்டு காட்ட விரும்புகிறேன். இந்த கண்ணதாசனை பொறுத்தவரையில் தன்னுணர்ச்சி பாடல்கள் என்கிற ஒரு இடம் இலக்கிய உலகத்தில் இருக்கிற வரை கண்ணதாசன் இடத்தை எவனாலும் அசைத்து பார்க்க முடியாது. தன்னுணர்ச்சியில் கூட ரெண்டு வகை உண்டு நண்பர்களே, அகச்சார்பு தன்னுணர்ச்சி, புறச்சார்பு தன்னுணர்ச்சி. பாரதியை பாருங்கள், எங்கோ ஒரு பிஜி தீவில் கரும்பு தோட்டத்தில் கண்ணீர் விடுகிற மக்களை சிந்திக்கிற பொழுது இங்கே இவன் உட்கார்ந்து கொண்டு அழுகிறான்.
அது அவனுடைய புறச்சார்பில் உருவெடுத்த தன்னுணர்ச்சி. கரும்பு தோட்டத்திலே அவர் கால்களும் கைகளும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே, ஹிந்து மாதர்தம் நெஞ்சம் கொதித்து கொதித்து மெய் சுருங்குகின்றனரே, அவர் துயர்களை தீர்க்க ஓர் வழியிலையோ ஒரு மருந்து இதற்கிலையோ செக்கு மாடுகள் போல் உழை தேங்குகின்றார் அந்த கரும்பு தோட்டத்திலே. பெண்ணென்று சொல்லிடிலோ பேயும் இறங்கும் என்பார், தெய்வமே நின் எண்ணம் இறங்காதோ, நாட்டை நினைப்பாரோ, எந்த நாளினி போயதை காண்பதென்றே தங்கள் வீட்டை நினைப்பாரோ. அவர் விம்மி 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 அழும் குரல் கேட்டிருப்பாய் காற்றே, அவர் விம்மி அளவும் திறங்கெட்டு போயினரே என்று பாரதி பாடுகிற பொழுது புறச்சார்பு தன்னுணர்ச்சியின் முழு வடிவமும் வந்து நிற்கிறது. ஒரு இளம் பெண் விதவையாகிவிட்டால் அவளுடைய கொடுமை, அவளுடைய கண்ணீர், அவளுடைய துன்பம் அனைத்தையும் கொண்டு வந்து பாரதிதாசனால் சேர்க்க முடிந்ததே. கோரிக்கையற்று கிடக்குதன்னே இங்கு வேரில் பழுத்த பலா, மிக கொடியதென்றெண்ணிடப்பட்டதன்னே குளிர் வடிகின்ற வட்ட நிலா. படித்து பாருங்கள் நண்பர்களே, சங்க இலக்கியத்தில் புறநானூரை புரட்டி பாருங்கள். அங்கவை சங்கவை, ஒரு பேராசிரியர் பெருமகனார் அந்த அங்கவைக்கும் சங்கவைக்கும் உருவாக்கிய அவமானம் இன்று வரை போகவில்லை. பாரி மகளிர் அங்கவை சங்கவை புறநானூறு எடுத்து புரட்டி பாருங்கள். ஒவ்வொரு ஈழத்தமிழனுடைய இருதயத்திற்குள்ளேயும் இருக்கக்கூடிய வலி அனைத்தும் 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த அங்கவை சங்கவை பாடலில் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது நண்பர்களே. அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் எந்தையும் உடையே எம் குன்றும் பிறர்கொளார். இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே. பாரி மகளிர் பாடுகிறார்கள். இதைத்தான் கண்ணதாசன் அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் இதே நிலா என்று MSV ராமமூர்த்தியை வைத்து அற்புதமாக பாடல் போட்டான். கண்ணதாசன் இலக்கியத்திலிருந்து பெற்ற சரக்குகளை எடுத்து சொன்னால் அது பெரிய பட்டியலாகவே இருக்கும். ஆனால் இங்கே ஒன்று யோசிக்க வேண்டும். இந்த பரம்பு மலை சென்ற முறை இந்த பௌர்ணமி நிலா வந்த பொழுது எங்கள் தந்தையும் நாங்களும் ஒன்றாக இருந்தோம். இந்த மலை எங்களுக்கு சொந்தமாக இருந்தது. அதே பௌர்ணமி நிலா இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனால் பார்த்து பரவசப்பட முடியவில்லை. காரணம், இன்று அந்த மலையும் எங்களுக்கு சொந்தமாக இல்லை, எங்கள் தந்தையும் எங்களோடு பாசத்தோடு நிற்க இல்லை.
அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் எந்தையும் உடையே எம் குன்றும் பிறர்கொளார். இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே என்கிற அந்த தன்னுணர்ச்சி, அதை நீங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்றால் கண்ணதாசனில் தான் பார்க்க முடியும். நான் ஒன்று சொல்கிறேன், இதே பஞ்சு அருணாச்சலம் அமர்ந்திருக்கிறார், அவருடைய குழந்தைதான் என்று நினைக்கிறேன். கண்ணதாசன் குமுதம் இதழில் ஒவ்வொரு வாரமும் ஒரு கவிதை எழுதியது 5வது தொகுதி என்று நினைக்கிறேன். அதுதான் கண்ணதாசன் கவிதைகளின் உச்சம். ஒரு கவிதை எழுதுகிறான் கண்ணதாசன். 6 மாத குழந்தை உறங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த மண்ணில் ஒரு மரபு உண்டு. குழந்தை உறங்கிக் கொண்டிருந்தால் எழுப்பாதே என்று பெண் மக்கள் சொல்வார்கள். ஏன் எழுப்பக்கூடாது என்று கேட்டால் அதனுடைய ஆயுள் குறைந்து விடும் என்பார்கள். இங்கே கண்ணதாசன் வேறு காரணங்களை சொல்கிறான். தன்னுடைய பேர குழந்தையை பார்த்து, அது கண்ணுறங்குவதை பார்த்து பரவசமடைந்து எழுதிய பாடல் அது, கவிதை அது. அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தையவன், அரையாண்டு செல்வனவன், இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்கள்தான் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண் ஒருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம் தான் வருமோ, வெயில் அழைத்து வரும் வியர்வையிலே நீராடி ஐயா பசி என்று அலையும் நிலை வருமோ, என்ன வரும் என்று இப்போது யார் அறிவார், அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். நண்பர்களே, செல்வச் செழிப்பில் மிதக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் குழந்தை கண்ணுறங்குகிறது என்றால் அந்த குழந்தையை எழுப்பலாமா? கோடிக்கதிபனென குறையாது வந்தாலும், நாட்டு தலைவனென நல்வாழ்வு பெற்றாலும், கேட்ட பொருளனைத்தும் கிடைத்தாலும், அவன் மாட்டுக்கும் கூட மரியாதை கிடைத்தாலும், பஞ்சனைகள் இருந்தாலும், பால் பழங்கள் உண்டாலும், சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும்.
பூ போல தூங்குகிறான், பூ போல தூங்குகிறான், பூமியிலே உள்ளதெல்லாம் பாராமல் தூங்குகிறான், பாவிகளை சேராமல் தூங்குகிறான், தெய்வத்தின் காதினிலே ரகசியங்கள் பேசுகிறான், லாலீலா பாடுகிறான். வெள்ளை மலர் முகத்தை, வெள்ளி நிலா பெட்டகத்தை, பிள்ளை கனியமுதை பேதையீர் எழுப்பாதீர். எந்த நெடுஞ்சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தம்பி நடந்த பின்பு தனிமை கிடைக்காது. வெம்பி அழுதல், வியர்த்தல், விறுவிறுத்தல், கும்பி எரிதல், கொதித்தல், துடிதுடித்தல், அம்மம்மா எவ்வளவோ அவனை எதிர்நோக்கும், அத்தனையும் தாங்குதற்கு அடித்தளங்கள் வேண்டாமா? இப்போது தூங்கட்டும் இனிமேல் விழிப்பதற்கு, இப்போது தூங்கட்டும் இனிமேல் அழுவதற்கு, அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும். நண்பர்களே, இந்த கவிதை குமுதத்தில் வந்தது. ஒரு சில வாரங்கள் தான் ஆனது. இன்னொரு கவிதை குமுதத்தில் வந்தது. கண்ணதாசன் எழுதினார். உண்மையில் சொல்கிறேன், அதை கண்ணதாசன் ஒருவனால் தான் எழுத முடியும். அந்த குழந்தை இறந்து விட்டது. இறந்துவிட்ட குழந்தையை இருதயத்திலே நிறுத்தி அவன் பேனா பிடித்து எழுதியிருக்கிற கவிதை அது. முத்துமணி பல்லக்கு. ஒவ்வொரு வார்த்தையாக பார்க்க வேண்டும். கவிதை என்பது அனுபவிக்க வேண்டியது. முத்துமணி பல்லக்கு, முளைத்தெழுந்த சிறு கீரை, தத்தும் கிளி, தேவதாறு உதிர்த்த மலர், கொத்து மலர் ஒன்றாய் கூடிச் சமைத்த, கொத்து மலர் ஒன்றாய் கூடிச் சமைத்த முகம், 10 மாதம் கூட பாலன் வயதாகவில்லை, செத்து கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான். மைகலையா கண்மீது மணிபதித்த சிப்பி என சின்ன இமை மூடி செல்வன் உறங்குகிறான். பூமியை விட்டு போவதுதான் சுகமென்றோ சாமி கொடுத்த மகன் தன்னை மறந்து தூங்குகிறான். அவனை எழுப்பாதீர், அப்படியே தூங்கட்டும் என்றே நான் எழுதியதன் ஈரம் உலரவில்லை. 7 நாள் ஆகும் முன்னே இளங்கன்று தூங்கிவிட்டான். அறம்பாடி விட்டேனோ, அறம்பாடி விட்டேனோ அரியே. சிறுகுருவி திறம்பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன். பிள்ளை பருவத்தே பிணமாய் கிடப்பதெங்கள் இல்லத்தில் இல்லை, இதுவரையில் நிகழ்ந்ததில்லை. தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போல் பூத்து பொழுதில் உதிர்ந்து விட்டான்.
100 வயதானவர்கள் நோய் நொடி இல்லாதிருக்க பால்வடியும் பொன்னிதழை காலன் பறித்து விட்டான். கூற்றுவனுக்கென்ன குணக்கேடோ யானறியேன். மக்கள் தொகையும் வருங்கால சூழ்நிலையும் தக்க இடம் நமக்கு தாராதோ என்றஞ்சி சிக்கென்று கைச்சிறையில் சிரிக்கும் இளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி விட்டதம்மா. பிஞ்சு மகன் போனான், பெரியவர்கள் வாழுகிறோம். மிஞ்சுவது யாதோ, விளைவதுதான் எவ்விதியோ. சஞ்சலமேன் அந்த தனி கருணை கண்ணனிடம் நாமும் பறப்பவர்தான் நாளையோ மறுதினமோ. என்ன பாடல் நண்பர்களை! இது போன்ற பாடல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் நீண்ட நேரம் பேசுகிற நிலை என் உடல்நிலையும் இல்லை. நான் காமராஜரிடம் வந்து சேர்ந்ததற்கு காரணமே கண்ணதாசன் தான். நான் மாநிலக் கல்லூரியில் மாணவனாக படித்து கொண்டிருந்த பொழுது எப்பொழுதும் மாலை 4 மணி முடிந்ததும் பிள்ளைகள் போய்விடுவார்கள். சுகமான சூழலில் ஒரு மரத்தடியில் நான் மட்டும் அமர்ந்து கண்ணதாசன் கவிதைகளில் தான் மூழ்கியிருப்பேன். கண்ணதாசன் 1960களில் விஸ்வநாதன் ராமமூர்த்தியும் கே.வி. மகாதேவனும் கண்ணதாசனும் இணைந்து உருவாக்கிய திரைப்பட பாடல்களில் 60களில் வந்த எல்லா பாடலுமே எனக்கு தெரியும். கண்ணதாசனுடைய பாடல்களில் ஒரு 2000 பாடல்களாவது என்னால் முழுமையாக சொல்ல முடியும், திரைப்பட பாடல்கள். ஆனால் கண்ணதாசன் கவிதைகளுக்குள்ளே தான் நான் அதிகமாக கருத்தூன்றி நேரத்தை செலவழிப்பேன். அப்பொழுது படித்து கொண்டே வருகிறேன். காமராசர் தாலாட்டு என்று எழுதியிருந்தான். அதுவரை எனக்கு காமராஜரை பற்றி பெரிதாக எதுவும் தெரியாது. அந்த காமராசர் தாலாட்டு என்ன எழுதியிருக்கிறான் என்று பார்த்தேன். தங்கமணி மாளிகையில் தனிவயிரப் பந்தலிட்டு மங்கையர்கள் சுற்றி வந்து மங்களமாய் கோலமிட்டு திங்களென்றும் சிங்கமென்றும் சீராட்டி பேருரைத்து திருநாள் அலங்காரச் சிலை போல் அலங்கரித்து வாழ்த்தொலிக்க பெற்றெடுத்த மகனாக வந்ததில்லை, வண்ணமலர் தொட்டிலிலே வடிவம் அசைந்ததில்லை. பாடுமணி வையை பனித்திருக்கும் பூஞ்சோலை ஆடுமிளம் பூங்குடிகள் அஞ்சுமிளம் மானினங்கள் கூடவரும் பாண்டியனார் குடியிருந்த மாமதுரை, மாமதுரை நாட்டில் மறவர் படை நடுவே தேமதுர தமிழ் பாடும் திருநாடார் தம்குலத்தில் ஏழை மகன் ஏழை என இன்னமுதே நீ பிறந்தாய். நிமிர்ந்தால் தலையிடிக்கும் நிற்பதற்கே இடமிருக்கும் அமைவான ஓர் குடிலில் ஐயா நீ வந்துதித்தாய். கொட்டிலே தோன்றி குவலயத்தில் பேரெடுத்து இட்டமுடன் வந்தார்க்கு இறைவனென தோற்றமுற்ற இயேசுபிரான் மேற்றிசையில் இளையபிரான் கீழ்த்திசையில்.
சத்தியமே தெய்வம், சமத்துவமே வாழ்வு என இத்திசையில் ஓர் நாள் இளவரசாய் வந்துதித்த புத்தர் பிரான் நேபாளம், புனிதர் பிரான் விருதுநகர். அடுத்ததுதான் அழகு. என்று பலவாறாக ஏற்றி உனை பாடுகிறார். பாடுகின்ற பாட்டையெல்லாம் பரிசாக எண்ணாதே, பாடுகிற பாட்டையெல்லாம் பரிசாக எண்ணாதே, மாலையிடும் மக்கள் மண்ணெடுக்க அச்சமுறார். ஆளழகு பார்ப்பார் ஐயா உனைமதியார், தோளழகு பார்ப்பார் சுவையே உனைமதியார், பொன்னழகு பார்ப்பார் பூவே உனைமதியார், மண்ணளந்து ஆளளப்பார் மகனே உனைமதியார். எழுதி கொண்டே வருகிறார், நான் படித்து கொண்டே வருகிறேன். ஒரு இடத்தில் நிறுத்தி அங்கேதான் நான் காமராஜ் என்கிற கருத்த மனிதனின் காலடியில் போய் விழுந்தேன். கண்ணதாசன் எழுதுகிறான், தங்கமே, தன் நிலவே, தன் பொதிகை சாரலே, சிங்கமே என்று அழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை, துணையிருக்க மங்கையில்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் எதுவும் இல்லை, ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கிலையே, அதுவும் உனக்கிலையே. 14 ஆண்டுகள், 1940இலிருந்து 54 வரையில் 14 ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரசின் தலைவன், 12 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினர், 15 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சர், 5 ஆண்டுகள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்து 2 இந்திய பிரதமர்களை உருவாக்கிய ஒரே தமிழன். செத்தான். 10 வேட்டி 10 சட்டை 63 ரூபாய்க்கு மேல் சொத்தே இல்லாமல் செத்தான். ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கிலையே. சமுதாய நலனுக்காக சகலத்தையும் துறந்து விடும் சன்னியாசியின் கையிலே கூட சொந்தமாக ஒரு ஓடு இருக்கும். அந்த ஓடு கூட இல்லாத ராஜ ரிஷி காமராஜ் என்று எனக்கு அவன்தான் இனங்காட்டினான். நண்பர்களே, படிக்க வேண்டும். குறிப்பாக கண்ணதாசனுடைய முதல் 3 தொகுதிகளை படியுங்கள், புரட்டி பாருங்கள், உணர்ச்சி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். பஞ்சு அருணாச்சலம் சொன்னாரே, காட்டாற்று வெள்ளம் கண்ணதாசன் என்று. முதல் 3 தொகுதியை படிக்க வேண்டும் நீங்கள். நேரு மறைகிறார். நேரு மறைந்த பொழுது கண்ணதாசன் எழுதினார், நண்பர்களை, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். பாரியின் மீது எல்லையற்ற அன்பு வைத்திருந்தவன் கபிலன். புறநானூரை நீங்கள் புரட்டி பார்த்தால் பாரியின் மறைவுக்காக 9 பாடல்களில் தன் இருதயத்தின் சோகம் முழுவதையும் கபிலன் இறக்கி வைக்கிறான். அதே மாதிரி தான் 11 பாடல்களில் நேருவுக்காக கண்ணதாசன் இறக்கி வைத்த சோகம் இருக்கிறதே, அற்புதம். கண்ணதாசன் நேரு இறந்த பொழுது எழுதுகிறான், சீரிய நெற்றி எங்கே, சிவந்தனல் இதழ்கள் எங்கே, கூரிய விழிகள் எங்கே, குறுநகை போனதெங்கே, நேரிய பார்வை எங்கே, நிமிர்ந்த நடைதான் எங்கே. வரிசையாக சொல்லிக்கொண்டே வருவதை பார்க்க வேண்டும். அம்மம்மா என்ன செய்வே, அண்ணலை தீயிலிட்டார், அன்னையை தீயிலிட்டார், பிள்ளையை தீயிலிட்டார், தீயவை நினைகா நெஞ்சை தீயிலே எரிய விட்டார், தீய சொல் சொல்லா வாயை தீயிலே கருக விட்டார். பச்சை குழந்தை பாலுக்கு தவித்திருக்க பெற்றவளை அந்த பெருமான் அழைத்து விட்டான். வானத்தில் வல்லூறு வட்டமிடும் வேளையிலே சேய்க்கிளியை கலங்க விட்டு தாய்க்கிளியை கொன்று விட்டான். சாவே, உனக்கொரு நாள் சாவு வந்து சேராதோ? சஞ்சலமே, நீயும் ஒரு சஞ்சலத்தை காணாயோ? தீயே, உனக்கொரு நாள் தீ மூட்டி பாரோமோ? தெய்வமே, உன்னையும் யாம் தேம்பி அழ வையோமோ? யார் நிழலில் போயிருப்போம், யார் நிழலில் போயிருப்போம், யார் மொழியில் அமைதி கொள்வோம், யார் துணையில் சேர்ந்திருப்போம், யார் நிழலில் குடியிருப்போம்? நீரோடும் கண்களுக்கு நிம்மதியை யார் தருவார்? நேரு இல்லா பாரதத்தை நினைவினில் யார் வைத்திருப்பார் என்றான் அவன். நிறைவாக நான் சொல்கிறேன், கண்ணதாசன் அழுது அழுது எழுதிய பாடல்களை அன்பு கூர்ந்து படியுங்கள். அவனே சொல்லுவான், அழுகையை பற்றி பாடும் அருகதை எனக்கே உண்டு என்கிறான். காப்பிரைட் வைத்திருக்கிறான் அவன், எவனுக்கும் கொடுக்கவில்லை. அழுகையை பற்றி பாடும் அருகதை எனக்கே உண்டு. என்னை அழவிடு, என்னை அழவிடு, அன்னை என்னை அழவே படைத்தாள். சீசரை பெற்றதாயும் சிறப்புறப் பெற்றாள், நாசரை பெற்றதாயும் நலம் பெறப் பெற்றாள், காமராசரை பெற்றதாயோ நாட்டிற்கே பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள்.
பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் அழுதேன், வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்றிச் சேர்ந்தவர் சிலரால் சுற்றும் மறைப்பிலும் அழுதேன், உள்ளே மனத்துளும் அழுதேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். கண்களிலிருந்து கண்ணீர் வருவதற்கு காரணம் சொல்கிறான் அவன். விழிகளில் கண்ணீர் வைத்தான் வியத்தகும் இறைவன். ஏன்? அழுவதை ஊரார் கண்டு ஆறுதல் சொல்வார் என்றே. அழுவதை ஊரார் கண்டு ஆறுதல் சொல்வார் என்றே விழிகளில் கண்ணீர் வைத்தான் வியத்தகும் இறைவன். நானும் மொழிகளில் அழுகின்றேன், வாய் மூச்சினில் அழுகின்றேன். கண்ணதாசன் அழலாமா? ஒரு கவிஞன் அழலாமா? அதற்கு கண்ணதாசனே பதில் சொல்கிறான், நான் அழலாம் என்கிறான். மற்றவன் அழக்கூடாது, நான் அழலாம். ஏன் தெரியுமா? வானம் அழுவது மழை எனும் போது, வையம் அழுவது பனி எனும் போது, கானம் அழுவது கலை எனும் போது, கவிஞன் அழுவது கவிதையாகாதோ? அதனால் அழுகிறேன் என்றான். நண்பர்களே, ஒரு திரைப்பட பாடலை சொல்லாமற் போனால் கண்ணதாசனுக்கு நியாயம் கற்பிக்க முடியாது என்பதனால் ஒரு பாடல் சொல்கிறேன். அந்த ஒரு பாடலில் அவனுக்கு எவ்வளவு பொறுப்பு இருந்தது என்று சொல்கிறேன். இன்றைக்கு எவனவனோ எழுதுகிறான் அல்லவா, எதை எதையோ எழுதுகிறான் அல்லவா, எந்த பொறுப்பும் எவனுக்கும் கிடையாது, எந்த பொறுப்பும் எவனுக்கும் கிடையாது. இடக்கரடக்கலாக சொல்வது என்பதே கிடையாது. ஆனால் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் நீங்கள் பாருங்கள், என்னை அழவிடு என்கிறான். தன்னுடைய ஆற்றாமையில் ஏராளமாக அழுது புலம்பி இருக்கிறான் கவிதையில். ஆனால் சினிமாவுக்கு பாடல் எழுதுகிற பொழுது அவன் சிந்திக்கிறான். நண்பர்களே, எழுத்தறியாத ஒரு பாமரனுக்கு கூட சென்று சேருகிற ஆற்றல் பெற்றது இந்த சினிமா பாட்டு. எனவே இந்த பாட்டின் மூலம் சொல்கிறான், அழாதே, பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழையெனச் சொல்வார். இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும். இவையெல்லாம் அழகுதான். ரெண்டு வரி, இந்த ரெண்டு வரியோடு முடிக்கிறேன். ரெண்டே ரெண்டு வரி விஸ்வநாதன் ராமமூர்த்தி போட்டதுதான் அது. சந்திரபாபு பாடிய அந்த குரலில் ஒவ்வொரு நாளும் 30 நிமிடமாவது நான் விஸ்வநாதனோடு இருக்கிறேன். இரவு 10:30லிருந்து 11 மணி வரையில் என்னுடைய ஒரே வேலை இந்த விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் KV மகாதேவனும் கண்ணதாசனோடு சேர்ந்து படைத்த பாடல்களை கேட்டு அதற்கு பிறகு கண்களை மூடினால் கண்ணுறக்கம் தானாகவே வந்துவிடும்.
அத்தனை வெப்பமும் தணிந்து விடும். காரணம், அது ஆன்மாவுக்கு பாடப்பட்ட ராகமே தவிர அது கால்களை தட்டுவதற்கான மெட்டுகளை கொண்டது இல்லை. ரெண்டு வரி. நான் எத்தனையோ வேதம் படிக்கிறேன், உபனிஷதங்களை படிக்கிறேன், புராணங்களை படிக்கிறேன், இதிகாசங்களை படிக்கிறேன், தத்துவங்களை படிக்கிறேன். எல்லாவற்றிலும் சொன்னதை ஒரு சாதாரண சினிமா பாட்டில் போகிற போக்கில் ரெண்டு வரியில் சொல்ல ஆற்றல் ஒருவனுக்கு வந்து வாய்த்ததென்றால் அது கண்ணதாசனை தவிர எவனுக்கும் கிடையாது. 1000 பட்டங்களை யார் யாரோ வைத்துக் கொள்ளலாம், ஆனால் ஒருவனுக்கும் அந்த வரம் வாய்க்கவில்லை. நண்பர்களே, அன்னையின் மடியில் சாய்வதும் இன்பம், அன்னையின் மடியில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம். விவேகானந்தர் எல்லா இடத்திலும் இதைத்தான் சொன்னார். நோ தை செல்ஃப். இந்த தேசத்தின் அனைத்து உபனிஷதங்களும் வழங்கி இருக்கக்கூடிய சாரம் முழுவதையும் ஒரு கோப்பையில் இறக்கி வைத்தால் இந்த ஒற்றை வரிதானடா மகனே. உன்னை அறி, உலகத்தை அறிந்து பயனில்லை, உன்னை அறி. Know thyself, know yourself, உன்னை அறி. அதைத்தான் கண்ணதாசன் எழுதுகிறான். தன்னை அறிந்தால் அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் கையில் சாய்வதும் இன்பம். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் துறந்தால் பெரும் பேரின்பம். நன்றி, வணக்கம்.